தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தண்டமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை தவித்து சென்றிர துளத்தீர் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தன யூச கடத்தை துன்பம சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தீர் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக பணித்து தம்பயம் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனி வேலா குடக்கு தென்பரம் பொறுப்பேற்றங்கும குலத்தீர் கங்கைதன் சிறியோனே குறப்போர் கொம்பை முன் புனத்தீர் செங்கரன் குவித்து கும்பிடும் பெருமாளே.
தடக்கை பங்கயம் திருப்பரங்குன்ற திருப்புகழ். தடக்கை பங்கயம் கொடைக்குக் கொண்டல் தன் தமிழுக்கு தஞ்சமென்று உலகோரை. உனது பெரிய கையானது தாமரை பதுமநிதியாகும். கொடைச்சிறப்பிலே நீ மேகமே போல்வாய். தண்ணிய தமிழுக்கு தமிழ் புலவர்களுக்கு நீ புகலிடமாவாய் என்று உலகத்தவரிடம் தவித்து சென்று இறந்து உளத்தில் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனை தவிப்புடன் சென்று இறந்து உள்ளம் புண்பட்டு தளர்ச்சியுறும் இந்த பம்பரத்தை ஊசர் கடத்தை துன்பமண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை பதனழியும் பாண்டத்தை துன்பத்துக்கு ஈடாகிய மண் உடலை அழிந்து போகின்ற பாண்டத்தை ஐம்பொறிகளின் வாழ்வை அதாவது அடியேனிடம் கணத்தில் சென்றிடம் திருத்தி தண்டையம் கழற்கு தொண்டு கொண்டு அருள்வாயே. நொடிப்பொழுதிலே வந்து என் நெஞ்சமாம் இடத்தை திருத்தி தண்டையணிந்து உன் அழகிய திருவடிக்கு தொண்டு செய்யும்படி அருள் புரிவாயாக. படைக்க பங்கையன் துடைக்கச் சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக. படைப்பதற்கு தாமரையோன் பிரம்மன், துடைப்பதற்கு அழிப்பதற்கு சங்கரன், காப்பதற்கு லக்ஷ்மியின் நாயகன் திருமால் என அவரவர் பணி கொள்ளுமாறு பணித்து தம் பயம் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனி வேலா.
அவரவர்கள் பணிகொள்ளுமாறு பணித்து நியமித்து அவரது பயங்களை நீக்கி எப்பொழுதும் மேலாம் நிலையை பூண்டிருக்கும் ஒப்பற்ற வேலனே, குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்கும் அம் குலத்தில் கங்கை தன் சிறியோனே. மதுரைக்கு மேற்கே அழகிய திருப்பரங்குன்றத்திலே வீற்றிருக்கும் அழகிய உயர்குல கங்கையின் குழந்தையே, குரப்பொற் கும்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே, குரக்குலத்து அழகிய கொம்பு போலும் வள்ளியை முன் தினைப்புனத்தில் செவ்விய கரங்களை கூப்பி கும்பிட்ட பெருமாளே, அடியேனிடம் நொடிப்பொழுதிலே வந்து என் நெஞ்சமாம் இடத்தை திருத்தி தண்டையணிந்த உன் அழகிய திருவடிக்கு தொண்டு செய்யும்படி அருள் புரிவாயாக.